நாங்கள் தொடர்ந்து இப்பொழுது இரண்டாவது பகுதியிலே இந்த யூத அஹ், கோத்திரத்திலே வந்த மக்களிலே சில பேரை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் போன முறை பார்க்க ஆரம்பித்தோம் எப்படியாக மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே இந்த யூத கோத்திரத்தை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருந்தது. In Matthew chapter one we see the generations uh, of the Judah. யூதா என்ற மனிதனுடைய மனித மனிதனுக்கு பிறகு அங்கே அவனுடைய சந்ததியிலே பிறந்து வந்தவர்களை நாங்கள் மூன்றாம் வசனத்திலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. One three, Matthew one three, where we see the generation of Judah, right? And uh, halfway down we saw how there was there were kings in his generation. Eh? அவனுடைய ராஜ்யத்தில் எப்படியாக ராஜாக்கள் தோன்றினார்கள் என்பதை குறித்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, ரைட்? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் யூதாவுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்திலே ஆசீர்வாதத்திலே அவனுடைய வம்சத்திலே ஆளுகை இருக்கும். There will be reigning or there will be, right, the kingship in their in the in that generation. அந்த ஆளுகையிலே, அந்த ச- அந்த சந்ததியிலே, அந்த கோத்திரத்திலே there will be rulership, அதாவது அவர்கள் ஆளுவார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அஹ் அது அவனுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. ஆகவே அது எப்படியாக முதலாவதாக தாவீதினுடைய வாழ்க்கையில் அது நிறைவேறிற்று, right? That was fulfilled first of all in the life of David, right? David was a king. He was the first king, இல்லையா? Actually he was the second king. Um, uh, first king was Saul, uh, but Saul was coming from another ge- another generation. He was not from the Judah, right? Uh, Saul வந்து நாங்க பார்த்தோம் எந்த ஜ- எந்த சந்ததியிலே வந்தவர், எந்த கோத்திரத்திலே வந்தவர்னு சொல்லி நாங்க பார்த்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்குதா? Can anybody remember? Yes, Benjamin. He was coming from the generation of Benjamin. But uh, David was the uh, man who came through the generation of Judah. So it's very important that we we take note of that, right? யூ யூத சரித்திர யூத வம்சத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பிறக்க போகிறார். ஆகவே யூத வம்சத்துல அஹ், தோன்றுகிற ஒவ்வொருவரும் மிக முக்கியமானவர்கள், ரைட்? அப்ப ஆகவே அதுல ராஜாவாக தோன்றின இந்த தாவீது மிகவும் முக்கியமானவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். And then we keep on seeing how there are other uh, kings uh, uh, coming in that generation, right? அந்த சந்ததியிலே தொடர்ந்து எப்படியாக இன்னும் அதே அநேக ராஜாக்கள் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அந்த ராஜாக்கள் ஒவ்வொருவரையும் அஹ், நாம் முடியுமான அளவு நாங்கள் பார்க்க போகின்றோம். We are going to look at all those kings, right? Uh, not in order but in random ways, okay? அங்கும் இங்குமாக நாங்கள் மாறி மாறி சில ராஜாக்களை குறித்து, அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற ராஜாக்களை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். காரணம், நாங்கள் பார்ப்போம் எப்படியாக இந்த யூதாவுக்கு சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் இந்த ராஜாக்களுடைய வாழ்க்கையிலே அந்த அல்லது இந்த சந்ததியிலே வந்தவருடைய வாழ்க்கையிலே எப்படியாகவெல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில அது நிறைவேறும் இல்லையா? Because we also comes come in the in that same line, right? Judah யூதாவுக்கு என்னவெல்லாம் வாக்கு வாக்கு பண்ணப்பட்டதோ அந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கும் உரியவைகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். Whatever has been promised to Judah is also for us today because we belong to the Lord Jesus Christ, right? ஏன்னா நாங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளே ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளே ஒன்றாய் இருக்கிறோம். ஆகையினாலே if Judah is blessed, then we are also blessed, right? So we are going to look at uh, some of those kings now. Okay, the first uh, king that I want to see is uh, the king Asa. Asa என்று சொல்லப்படுகிற ஒரு ராஜாவை பற்றி நாங்கள் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மனிதனை பற்றி ரெண்டு இடங்களை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம், அதோடு கூட ஒன்று ராஜாக்கள் பதினஞ்சாம் அதிகாரம். Two Chronicles chapter fourteen and one Kings chapter fifteen. In these two portions we can see uh, the life of Asa, King Asa, right? Asa என்று சொல்லப்படுகிற ராஜா. ஓகே, இந்த மனிதனை பற்றி பார்க்கிற பொழுது நாங்கள் முதலாவதாக அந்த மனிதனுடைய பெயர், அந்த ஆசா என்ற பெயரினுடைய அர்த்தம் என்னவென்று பார்ப்பது நம்முடைய பழக்கம் இல்லையா? Whenever we are uh, looking at a person, we always uh, try to see uh, what his name means இல்லையா? அவனுடைய அவனுடைய பெயருடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி நாங்கள் uh, அநேகமாக பார்ப்பதுண்டு. ஆகவே நிச்சயமாக இந்த மனிதனுடைய பெயரையும் நாங்கள் ஒரு முறை பார்ப்பது நமக்கு நல்லது, ரைட்? எனி எனி கெஸ் அவனுடைய பெயருடைய அர்த்தம் என்னவென்று சொல்லி யாருக்காவது தெரியுமா? No? No? Okay. His name means healer. Healer, right? He's a doctor. அவன் ஒரு வைத்தியன் அல்லது வைத்தியன் என்ற பெயருக்குரியவன், right? He, I know he was not a doctor, really doctor. He was a king. Uh, but he, his name uh, means that he was a healer. Um, வைத்தியன் என்ற ஒரு பெயர் அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வைத்தியலிங்கம் ஒருத்தர் இருந்திருப்பார் இல்லையா நம்முடைய ஊர்ல. அப்ப அவர் வைத்தியர் இல்ல, ஆனா பேர் தான் வைத்தியலிங்கம் இல்லையா? அந்த மாதிரி இவருக்கும் வைத்தியர் என்ற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. I thought that was a wonderful thing because, you know, in the same generation, uh, a great physician uh, came into the world. அந்த சந்ததியிலே, அந்த யூத சந்ததியிலே அஹ், ஒரு மிக பிரதானமான ஒரு வைத்தியர் இந்த உலகத்துக்கு வந்தார் இல்லையா? மிக முக்கியமான ஒரு பரிகாரி இந்த உலகத்துக்கு வந்தார். He not only healed physically, but also he healed us uh, in a spiritual manner. அஹ், ஆவி பிரகாரமாக ஆத்தும பிரகாரமாகவும் அவர் மாத்திரமே சுகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றிருந்தார். ரைட்? நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்ட உடனே என்னுடைய ஆத்துமத்திலே நான் சுகம் பெற்று விட்டேன், which is the correct thing and the right thing இல்லையா? But they refuse to believe that they are also healed physically. சரீர பிரகாரமாகவும் அவர்கள் சுகமடைந்தார்கள், சுகமடைந்து விட்டார்கள் என்பதை அநேகம் பேர் இன்றைக்கு நம்புறதுக்கு ஆயத்தமா இல்லை. But the Bible says very clearly that both happened at the same time. If you believe that your spiritual life has been healed by the death of the Lord Jesus Christ, then you also must believe that your body also, the physical life also, has been healed by his death on the cross. Why? Because the blood came out of the wounds. அவருடைய காயங்களிலிருந்து தான் ரத்தம் பாய்ந்து வந்தது. அப்போ காயத்திலிருந்து பாய்ந்து வந்த ரத்தம் நம்மை ஆவி பிரகாரமாக சுகமாக்குமானால், ஆத்துமத்திலே சுகத்தை கொடுக்குமானால், அந்த ரத்தம் பாய்ந்து வர்றதுக்கு காரணமாயிருந்த தழும்புகள் அல்லது காயங்கள், அதுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும் யோசிச்சு பாருங்க. It is very practical to believe in this way, right? For me, God is more interested in our physical healing. Why? If there is no physical body, how can the soul live in that? <laughs> சரீரம் இல்லாவிட்டால் எப்படி ஆத்துமா வாழ முடியும் இல்லையா? சுவர் இருந்தால் தான் சித்திரம் தட்டலாம்னு சொல்லுவார்கள் இல்லையா? அது உண்மை. First, God needs a body so that he can come and live in that body, right? So let's believe that we it's, it's God's will that we should have a healed body. ஒரு சுகமாக்கப்பட்ட, சுகமான ஒரு ஆரோக்கியமான ஒரு சரீரத்தை நாம் உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். I think if you believe, you will have that healing in your body. விசுவாசித்தால் அந்த சுகம் நமக்கு கிடைக்கும். Okay, so where where do we read this? Uh, where where are we having that promise uh, that that we are healed என்று சொல்லி, நாங்க சுகமானோம் என்று சொல்லி எங்க சொல்லப்பட்டிருக்கிறது?
ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு. Shall you all take that Bible verse, please? Everybody, everybody's taking that verse. First Peter two twenty-four. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு. I believe that every day those people who are not well, who believe that still you are having sickness in your body, right? Every morning before you take your pills, right? Before you take your medicines, right? Take this Bible verse and read it. இந்த வசனத்தை நீங்க மருந்து எடுக்கிறதுக்கு முந்தைய ஒவ்வொரு நாளும், சில பேருக்கு மருந்துல இருக்கிற நம்பிக்கை இதுல இல்ல. அதான் வேதனையான ஒரு காரியம். ஆ? மருந்துல இருக்கிற நம்பிக்கை தேவனுடைய வசனத்துல இல்ல, இல்லையா? மருந்தை ரெகுலரா எடுப்பாங்க, இல்லையா? டேப்லெட்ஸை ரெகுலராக எடுப்பாங்க. அது முடிஞ்சு போன உடனே டக்குன்னு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி repeat prescription, yes, everything has to be done perfectly, இல்லையா? ஆனா ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாங்க மறந்து போயிடுவோம், ரைட்?